எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்துன்னா ஒரு புல் அக்ரோ வைக்கோல் சுற்றும் இயந்திரம் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்கதோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த வைக்கோல் சுற்றும் இயந்திரம் பேலரோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த பேலரோட டீட்டெயில்ஸை பற்றி என்னன்னுட்டு முழுசாக பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த பேலரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா tractor sales video, baler video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த பேலரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். இந்த புல் அக்ரோ பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. டபுள் செயினுங்க, நல்ல ஹெவியான பொட்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப் கிடையாது. மேக்ஸிமம் எல்லா ஸ்பேருமே உங்களுக்கு ஒரிஜினாலியாக இருக்குங்க. கயிறு டைப்புங்க, எலக்ட்ரானிக் டைப்பு கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. டபுள் செயினுங்க. கட்டுபாரு உங்களுக்கு ஸ்கேலு, க்ரௌனு, செயின் எல்லாமே உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இவங்க வந்து வாடகைக்கு ஓட்ட மாட்டா, சொந்தத்துக்கு மட்டும் தான் ஓட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரில் போய்ட்டு மிஷினை செக் பண்ணியங்க. உங்களுக்கு அதிகமாக ஓடாமல் டயர் கூட பாருங்கள், உங்களுக்கு பட்டன்லாம் அப்படியே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்ததுங்க. அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு ஷேடோ, பெயிண்ட் ஃபேடானதோ இல்லை திருப்பிடிச்சதோ எதுவுமே இல்லைங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட பேலர் மற்றும் டிராக்டர், விவசாய உபகரணங்களை எதுனாலும் கொடுத்து நம்ம சேனலை சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் ராமநாதபுரம் தேவிப்பட்டினத்தில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலைங்களுக்கு இரண்டு லட்ச ரூபாய் எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பேலர் இருக்கான்னு கேட்டுட்டு பேலரை தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிங்க.